ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நானூறு உதவி பொறியாளரும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கள உதவியாளரும் தேர்வு செய்ய மின் வாரியத்திற்கு தமிழக அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அது எப்படி நிரப்ப போறாங்கன்ற முழுமையான தகவலை இன்னைக்கு அரசாணையை கொடுத்துட்டாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசாங்கம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஆயிரத்தி எட்நூத்தி உதவி பொறியாளர் தேர்வு மின் வாரியம் ஒப்புதல் சொல்லி கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமாக நானூறு உதவி பொறியாளர் மற்றும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கள உதவியாளர்கள் தேர்வு செய்ய மின் வாரியத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. வாரியத்தில் உதவி பொறியாளர், உதவியாளர்கள், கேங்மேன், லைன்மேன் போன்ற பணியிடங்கள் உடனடியாக நிரப்ப வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தின. மின்வாரிய பணியாளர்கள் வாரியத்தின் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் இந்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் உதவி பொறியாளர் உட்பட ஒரு சில பணியிடங்களை நிரப்ப டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வுகளை நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு உதவி பொறியாளர்கள் விரைவில் பணியிடம் சேர்க்கப்பட்டன. இந்த நிலையில் தற்போது நானூறு உதவி பொறியாளர்கள் மற்றும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கள கள உதவியாளர் பணியாளர்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்ய மின் வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சியின் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வுகள் மூலமாக இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சியில் கூடுதல் பணியிடங்கள் வரப்போகுது. டி டிஎன்இபியில் நீங்கள் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இபியில் ஜாயின் பண்ண, மின்சார வாரியத்தில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஜாயின் பண்ணிக்கலான்ற மாதிரி தமிழக அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நானூறு உதவி பொறியாளர் மற்றும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கள உதவியாளர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் தகவலுக்கு comment ல சொல்லுங்க. இந்த போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.